சென்னை ஏர் ஷோவில் மரணம் 4ஆக உயர்ந்திருக்கிறது. வெயில் அங்கே போதுமான அளவுக்கு எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் சரிப்படுத்தலை, ட்ரெயின் சர்வீஸ் அப்படிங்கிறத அதிகப்படுத்தலை, கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கான அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிறது சரியாக இல்லை, டாய்லெட் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது அதிகமாக வைக்காமல் இருந்திருக்காங்க இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. லட்சக்கணக்கான மனிதர்கள் குவிந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சார்பாக அதற்கு ஒரு காரணமும் சொல்லப்படுது. பட் இதெல்லாம் மீறி 260க்கும் அதிகமான நபர்கள் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. 93க்கும் அதிகமான மனிதர்கள் ரொம்ப மயக்க நிலைமையில இப்போ சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகுது. ஸோ மக்கள் சீக்கிரமாக குணமடைய வேண்டிக் கொள்வோம், அவ்வளோதான். ஏர் ஷோ நல்லா இருந்துச்சு, பட் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சர்ச்சைகள் அப்படிங்கிறது தமிழக அரசாங்கம் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த செய்தி தான் நீங்கள் எங்கே திரும்பினாலும் இருக்கும் நான் நம்புகிறேன். அந்த செய்தி கூட இல்லைன்னா பின்ன இங்கே ஊடகம் நடத்திட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. செய்திகள் செய்திகளாக மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு ஈவெண்ட் நடந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் செய்திருக்க வேண்டும். ஏன்னா பெங்களூரில் இன்னும் நிறைய இடத்துல இதே மாதிரி ஏர் ஷோ எல்லாமே நடக்குது. பட் ரொம்ப ஆர்கனைஸ்டாக நடக்கும். அங்கே வரக்கூடிய மனிதர்களுக்கு தேவையான உதவிகள், தண்ணீர், அங்கே தங்கி போகிறது, பஸ் சர்வீஸ்லேருந்து ட்ரெயின் சர்வீஸ் வரை அதிகப்படுத்துவது அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். பட் அவ்வளோ அலர்ட் இல்லாமல் நம்ம எப்படி இதை ஆர்கனைஸ் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி தான் மக்கள் மத்தியில் ரொம்ப பெருசாக மாறிட்டுருக்கு. அதற்கான விளக்கத்தை அரசாங்கம் இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க சீக்கிரமாக தருவாங்க அப்படின்னு சொல்லி நாம் நம்புவோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். செய்திகள் அப்படின்னு சொல்லும்போதே கண்டிப்பாக லெபனன் மற்றும் இஸ்ரேல், ஈரான் அப்படிங்கிற பிரச்சனை எல்லாமே ஃபயர் அப்டேட் போட்டுட்ருக்கோம். கடந்த 2 தினங்களாக தமிழ் விதையில் வீடியோ போடாததுக்கான காரணம், தமிழ் பொக்கிஷத்தில் ஏகப்பட்ட வீடியோ போட்டுட்டோம். எடிட்டர்ஸ் எல்லாம் அங்கே கன்வெர்ட் பண்ணிட்டேன்னா அதனால் இங்கே எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆட்கள் இல்லாமல் போயிட்டாங்க. ஸோ இனிமே அப்படி அந்த ஒரு தவறு வராமல் பார்த்துக்கொள்கிறேன். சரி, இப்போ நடந்திருக்கக்கூடிய விஷயங்களின் அடிப்படையில் கடைசியாக இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை அக்டோபர் 7ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் மிகப்பெரிய அளவில் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அக்டோபர் 7 இஸ்ரேலினுடைய வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கம் அப்படிங்கிறது நம்மளால் மறுக்கவே முடியாது. மீண்டும் ஒரு அசம்பாவித சம்பவம் எதுவுமே நடந்து விடாமல் இருப்பதற்கு இஸ்ரேல் அவங்களுடைய பார்டர்லாம் டைட் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கமாக இஸ்ரேல்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஹமாஸாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், எப்படியாவது திருப்பி அடிக்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த நோக்கத்துடன் இருக்கிறதுனால அக்டோபர் 7ஆம் தேதி மீண்டும் ஒரு சர்ச்சை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுதான் இப்போ உலகமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அதிபர் தேர்தல், அதனுடைய அந்த ஒரு அறிவிப்பு தான். ஸோ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு ரேலியில் பங்கெடுக்கிறார். அந்த ரேலிக்கு யார் போகிறார் அப்படின்னு பார்த்தா எலன் மஸ்க் அவர்கள் போய் ஸ்பீச் கொடுக்கிறார். எலன் மஸ்க் அவர்களும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் நண்பர்களாக மிகப்பெரிய அளவில் அந்த ஒரு ஸ்டேஜில் இருந்து பேசினது எல்லாமே இன்னைக்கு அமெரிக்க தேர்தலில் எதிரொலிக்குமா இல்லை அது டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக திரும்புமா அப்படிங்கிறதுலாம் தெரியாது. பட் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு முழு ஆதரவை கொடுத்து இருக்கிறார் எலன் மஸ்க் அவர்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் கமலா ஹாரிஸும் சாதாரண ஆட்கள்லாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு டெய்லர் ஸ்விஃப்ட்லேருந்து நிறைய பேர் அவங்களே ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இது ஒரு நெக் டு நெக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கரெக்டான ஒரு சண்டை தான் Kamala Harris versus Donald Trump அப்படின்னு சொல்றதுல. ஆனால் ஜோ பைடன் அவர்கள் இந்த சண்டையில் எங்கேயுமே இல்லை. திடீர்னு வாராரு மனுஷன் வந்துட்டு welcome to swimming pool அப்படின்னு சொல்றாரு. சார் அது ப்ரெஸ் மீட்டிங் சார் அப்படின்னு சொன்னோன்னே அப்படி அதெல்லாம் பரவாயில்லை அப்படின்னு சொல்றாரு.
நம்மளே மாதிரி ஒரு சின்ன நாட்டிலேருந்து வந்தார் அப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குட்டியோண்டு ஜனத்தொகை தான் அப்படிங்கிறாரு. சார், உலகத்தில் நம்பர் 1 ஜனத்தொகை நாடு சார் நாங்கள் அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் அவருடைய வயது காரணமாக அவருடைய ஞாபகத்திறன் ரொம்பவே கம்மியாயிருச்சு. அவர் பேசக்கூடிய அந்த பேச்சுக்களிலுமே நிறைய குழப்பங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். அதனால தான் நல்ல வேளை ஜோ பைடன் அவர்களை நிறுத்துவதற்கு பதிலாக கமலா ஹாரிஸ் அவர்கள் நின்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பெருமூச்சை நம்ம விட்டுக்கலாம். ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு 180லேருந்து 204 பெலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை ஏவி விட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இந்த மிசைல் காரணமாக ஒரு முக்கியமான ஏர்பேஸில் தாக்குதலை நடத்திவிட்டோம். 32 இடங்களில் அந்த தாக்குதல் நடந்தது அப்படின்னு சொன்னாலும் இன்னைக்கு அதனுடைய தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு இன்ஸ்பெக்ஷனில் ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் கேலண்ட் அவர்கள், இஸ்ரேலுடைய முக்கியமான தலைவர் கேலண்ட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்பா ஈரான் ஒரு தாக்குதலை நடத்தினாங்க, ஆனால் அந்த தாக்குதலில் எங்களுடைய ஏர்ஃபோர்ஸ்க்கு ஒரு ஸ்கிராட்சை கூட ஈரானால் ஏற்படுத்த முடியல. அது மட்டும் இல்லாமல் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, ஈரான் நினைச்சிட்டு இருக்காங்க எங்களால் எங்களுடைய ஏர்ஃபோர்ஸால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி. பட் ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா அதை நாங்கள் ப்ரூவ் பண்ணுவோம் அப்படிங்கிறத கேலண்ட் அவர்கள் சொல்லியிருப்பது அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸ் பக்காவாக தயாராக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காண்பிக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஈரானுடைய தாக்குதல் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய தோல்வியை தழுவியது அப்படின்னு சொல்லி தாக்குதல் முடிகிறதுக்கு முன்னாடி அமெரிக்கா இதை வெளியிட்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானுடைய குவாட் ஃபோர்ஸினுடைய தலைவரை காணவில்லை அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் ஹமாஸினுடைய தலைவர் அவர்களையும் காணவில்லை அப்படிங்கிறதும் பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்படுது. கியானி அவர்களும் எஹியா சின்வார் அவர்களும் காணாமல் போனதும், இல்லாட்டி அவங்க எந்த மெசேஜும் கொடுக்காமல் இருப்பது, அவங்களுடைய புகைப்படங்கள் வெளியில வராமல் இருப்பது எல்லாமே சேர்ந்து அந்த இரண்டு பேரும் காணாமல் போகவில்லை. அவங்க ஒருவேளை அவங்க இரண்டு பேருடைய உயிருக்கு ஆபத்தாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்க காயமடைந்திருக்கலாம். இதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் அந்த குரூப்புக்கு தொய்வுகள் ஏற்படலாம் அப்படிங்கிற தகவலும் இப்போது பரவலாக பேசப்பட்டு வருது. 2 தினங்களாகவே இவர்களை பற்றியான செய்தி அடிக்கடி அடிபடுது. ஸோ 2 தினங்களும் ஹிஸ்புல்லாவும் இல்லாட்டி ஹமாஸும் அதை மறுத்தாங்க. இல்லை, எங்களுடைய தலைவர்கள் இருக்காங்க, பொய்யான செய்திகள் பரவிட்டு இருக்கு, தேவையில்லாமல் அந்த வதந்திகள் எல்லாமே நம்பாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்களால அதை ப்ரூவ் பண்ண முடிந்ததா, அவங்களுடைய தலைவர்களை வெளியில கொண்டு வர முடிந்ததா அப்படின்னு பார்த்தா இதுவரையிலும் நடக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவினுடைய பகுதியில் சுற்றுவட்ட பகுதிகள் அப்படிங்கிறதுல இப்போவும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு திடீர்னு காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாஸ்க்ல தாக்குதல் நடத்தினாங்க இஸ்ரேல். அதில் 19 நபர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. என்னப்பா மாஸ்க்கை போய் அடிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், இல்லை, அங்கே வந்து ஹமாஸ் இருந்தாங்க, அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு கிடைச்ச பிறகு தான் நாங்கள் மாஸ்க் அடித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. காசா பகுதியில் இருக்கக்கூடிய மசூதியை மட்டும் இஸ்ரேல் அழிக்கவில்லை. இன்னைக்கு லெபனன் பக்கம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 2 மசூதிகள் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக வெடி வைத்து தகர்க்கப்பட்டது. என்னன்னு சொல்லி பார்த்தா சதன் லெபனன் பக்கமாக. எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை, அதை வந்து அவங்க ஹெட் குவார்ட்டர்ஸாக பயன்படுத்தினாங்க. மசூதிக்கு கீழே அவங்க ஒரு டனல் வச்சு அந்த ஹிஸ்புல்லா அதை பயன்படுத்தினாங்க, அதுக்கான எவிடன்ஸ் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அதற்கான புகைப்படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 250 மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய டனல் ஸ்ட்ரக்சரை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அது ஃபுல்லாகவே ஹிஸ்புல்லா பயன்படுத்தின ஆயுதங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான டனல் ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே நாங்கள் உடைக்கிறோம் அப்படிங்கிற பெயரில் அண்டர் கிரவுண்டில் நிறைய வெடிபொருட்களை வைத்து டனலை மூடக்கூடிய வேலைகளிலும் IDF ஈடுபட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நார்த்தன் காசா பகுதியில் மறுபடியும் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க இஸ்ரேல். நார்த்தன் காசா மற்றும் சதன் லெபனன் பக்கமாக இஸ்ரேலுடைய தாக்குதல் நாளுக்கு நாள் வீரியமிக்க தாக்குதலாக மாறி வருகிறது. அதே நேரத்தில் அப்பர் கலிலி பகுதியில் ஈராக்கினுடைய ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினார்கள் அப்படின்னும் அதன் காரணமாக ரெட் அலர்ட் என்பதும் சைரன் ஒலித்தது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஹெய்டி கேங் வைலன்ஸ் அப்படிங்கிறது மறுபடியும் 70 நபர்களை கொன்றிருக்கிறது. அங்க மனிதாபிமான அடிப்படையில் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் எல்லாமே ஃபெயிலியராக தான் மாறிட்டு இருக்கு அப்படின்னும் சீக்கிரமா ஹெய்த்தில அமைதி திரும்ப வேண்டும் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஐநா சபையை பொறுத்த வரைக்கும் ஹாஸ்டேஜஸ் உடனடியாக ரிலீஸ் பண்ணுங்க, இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையும் பெரிதாக மாறாமல் இருப்பதற்கு உடனடி ஹாஸ்டேஜ் ரிலீஸ் அப்படிங்கிறது தான் தேவை அப்படிங்கிறத ஐநா சபை கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. பட் ஐநா சபையினுடைய இந்த ஒரு ப்ரெஷருக்கு ஹமாஸ் செவி சாய்ப்பார்களா என்பது கேள்விதான். பெசஸ்கியன் கவர்மெண்ட் ரொம்ப நல்லது செஞ்சிட்டு இருக்காங்க. காசா விஷயத்திலும் பாலஸ்தீன விஷயத்திலும் அடுத்ததாக லெபனன் விஷயத்திலும் அவங்க எடுத்திருக்கக்கூடிய அந்த நடவடிக்கை, அவங்களுடைய பதிலடி, ஈரான் இஸ்ரேல் அந்த பிரச்சனை என்ன வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 2 அப்படிங்கிறத நடத்தின விதம், இது எல்லாமே பெசஸ்கியன் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப பெரிய நன்மையாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஈரானுடைய எம்பிஸ் நிறைய பேர் இன்னைக்கு பெசஸ்கியன் அவர்களுக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார்கள். இதே பெசஸ்கியன் அவர்களை எதிர்த்து ஈரான்ல அங்க பிரகடனம் நடந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெசஸ்கியன் அவர்கள் மேற்குலக நாடுகள் கொடுத்த ஃபேக்கான ப்ராமிஸை நம்பி நசருல்லா அவர்களை கொன்றுவிட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியானது. அதை பெசஸ்கியன் அவர்களும் ஒத்துக்கொண்டார். எங்ககிட்ட அமைதி பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு தான் சொன்னாங்க, அதனால தான் நசருல்லா அவர்கள் அந்த மீட்டிங்கில் பங்கெடுக்க வந்தார் அப்படிங்கிற அந்த வார்த்தை சொன்னதுனாலேயோ என்னவோ பெசஸ்கியன் அவர்களுக்கு கெட்ட பேர் வந்துச்சு. இப்போ இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை ஈரான் நடத்தியதால் அந்த கெட்ட பெயரை பெசஸ்கியன் அவர்கள் கொஞ்சமா தள்ளி வச்சிருக்காரு. இன்னைக்கு ஹிஸ்புல்லா 2 பலிஸ்டிக்ஸ் மிசைலை இஸ்ரேலுக்கு எதிராக ஏவினார்கள் என்கிற தகவலும் அந்த 2 பலிஸ்டிக்ஸ் மிசைலையும் நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம் என்கிற தகவலை இஸ்ரேல் அரசாங்கம் கூறியிருக்கிறார்கள். கீவ் மற்றும் ஒடிசா பகுதிகளில் மறுபடியும் தாக்குதலை நடத்தியிருக்கிறது ரஷ்யா. உகல்டர் பகுதியை நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துட்டோம் அப்படிங்கிற ரஷ்யாவினுடைய அந்த செய்தி முக்கியமான ரஷ்யாவினுடைய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 60% ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படிங்கிறது இப்போது முற்றிலுமாக செயலிழந்து இருப்பதாகவும் இஸ்ரேலினுடைய இந்த அட்டாக் காரணமாக 60% அதிகமான ஹாஸ்பிட்டல்ஸ் டிஸ்மேண்டில் செய்யப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு போதுமான அளவு சிகிச்சை கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அதன்படியே ஐநா சபை மிகப்பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வந்திருக்கிறது. ஆஸ்திரேலியா இன்னும் சில நாடுகளில் ஒரு ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி, அதாவது இஸ்ரேல் காசா பிரச்சனை அப்படிங்கிறத தொடங்கி முதலாண்டு நிறைவு என்பதை நிறைய பேர் அங்கே பேரணியாக வந்து அவங்களுடைய துக்கத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். சீக்கிரமா இந்த யுத்தம் நிற்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தும். சதன் லெபனன் பக்கமாக இருக்கக்கூடிய பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. உடனடியாக சீஸ்ஃபயர் அப்படிங்கிறதை ஏற்படுத்துங்க என்கிற தகவலை கொடுத்திருக்கிறார்கள் யூகே. பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேலினுடைய சண்டை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. பிரான்ஸ் இஸ்ரேலினுடைய அம்பாசடர்ஸை கூப்பிட்டு ரொம்ப பெரிய அளவில் திட்டுனாங்க அப்படிங்கிற தகவலும், மேக்ரோன் அவர்களை நேரடியாக எச்சரித்த நெத்தன்யாகு அப்படிங்கிற அந்த வீடியோ எல்லாமே நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். நம்ம வாட்ஸ்அப் சேனலில் இது எல்லாமே ரிலீஸ் ஆகுது. ஸோ வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் இதுவரையிலும் பங்கு பெறவில்லை, ஜாயின் பண்ணலன்னா கீழே அதற்கான லிங்க் இருக்குது, தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்கள் 38 நபர்கள் காயமடைந்திருப்பதாக செய்திகள் கூறுகின்றன. ஆனால் இதே இது ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்கன்னா 20 நபர்களை, 20 ராணுவ வீரர்கள், இஸ்ரேலுடைய ராணுவ வீரர்களுடைய உயிரை நாங்கள் கொன்றுவிட்டோம் அப்படிங்கிற தகவலையும் கொடுத்திருக்கிறார்கள். லெபனனுக்கு மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகள் 157 மில்லியன் அமெரிக்க டாலரை நாங்கள் கொடுக்கிறோம் என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது அமெரிக்கா. சோமாலியா ஆபரேஷன்ல மறுபடியும் ஒரு 100க்கும் அதிகமான அல் ஷபாப் அப்படிங்கிற அந்த மிலிட்டன் குரூப்பை சார்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவலும், சோமாலியாவிலும் நாளுக்கு நாள் பிரச்சனை மோசமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. துருக்கியில 2 டன் அளவுக்கான போதைப் பொருட்கள் சீஸ் செய்யப்பட்டிருக்கின்றன. இதே மாதிரி பல நாடுகளில் இப்போ போதைப் பொருட்களுடைய அந்த ஒரு அளவு, ட்ரேடு, அதை கடத்தும் திறன் அப்படிங்கிறது அதிகரித்து வருகிறது. மெடிக்கல் எய்டாக இருக்கட்டும், இல்லாட்டி இன்னும் சில முக்கியமான உதவிகளாக இருக்கட்டும், லெபனனுக்கு தேவையான உதவிகளை மற்ற அரபுலக நாடுகள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த உதவிகள் போதாது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் லெபனனுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத உற்று கவனிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் வலுத்து வருகிறது. லெபனனில் இதுவரையிலும் கொல்லப்பட்ட நபர்களுடைய எண்ணிக்கை 2011, காயமுற்றவர்களுடைய எண்ணிக்கை 9535. ஹாஸ்டேஜஸினுடைய ஃபேமிலிஸ் எல்லாருமே இஸ்ரேலினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக கோஷமிடுகிறார்கள். ஒரு வருடமாகியும் எங்களுடைய குழந்தைகளை, சகோதரர்களை, மனைவியை, கணவனை இதுவரையிலும் கொண்டு வர முடியாத ஒரு அரசாங்கம் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற கேள்விதான் அவங்க மத்தியில் இருக்கு. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.